Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் நான்கு, கேண்டோ த்ரீ, சத்யவான் அண்ட் சாவித்ரி நேற்றைய தொடர்ச்சி. சத்தியவானே, இன்னும் என்னிடம் பேசுவாயாக. இன்னும் என்னிடம் பேசு. நான் கேட்கிறேன். உன்னை பற்றியும் உன்னுள் உறைகின்ற உள்ளார்ந்த அம்சம் பற்றியும் நீ என்னுடன் பேசு. நான் நம்முடைய ஆன்மாக்களின் மாடங்களில் ஒன்றாக வாழ்ந்திருந்ததாக, ஒருவருக்கொருவர் மிக நெருக்கமானவர்களாக இருந்துள்ளதாக நான் உணர்கிறேன். அதை உன் மூலம் அறிய விரும்புகிறேன். என் இதயத்துக்குள் உன் ஒளியானது உட்புகுந்து வரும் வரையில் நீ பேசு. என்னுள் உறையும் மரணமற்ற உயிருருவானது நீ யார் என்பதை உணர்ந்திருக்கிறது. அந்த உணர்வை என் மானுட மனம் புரிந்து கொள்ளும் திறன் பெறும் வரை நீ என்னுடன் பேசு. பூமியில் காணப்படுகின்ற முகத்தோற்றங்களின் வடிவங்களின் கூட்டங்களுக்கு நடுவே, என்னுடைய உயிர் வாழ்வின் பொன்மயமான வெளிகளின் குறுக்கே என் ஆன்மா தேடி அலைந்தது உன்னைத்தான் என்பது அந்த மனதிற்கு தெரியும் என்று சாவித்திரி கூறுகிறாள். புல்லாங்குழல் ஒன்றின் வற்புறுத்துகின்ற இனிய அழைப்புக்கு இணங்கி அதற்கு பதில் அளிக்கின்ற யாழிசை போன்று சாவித்திரியின் கேள்விகளுக்கும் சத்தியவான் விடையளிக்கலானான். அவன் செழுமையான வார்த்தைகளின் பல வண்ண அலைப்பொழிவுகளை கொண்ட தன் இதயத்தை அவளை நோக்கி செலுத்துகிறான். O golden princess, perfect Savitri, more I would tell than failing words can speak. Of all that thou hast meant to me unknown, all that the lightning flash of love reveals in one great hour of the unveiling gods. Even a brief nearness has reshaped my life. Page number four oh six.